கற்ற கல்வி கைவிடாது என்பார்கள். அதுக்கு உதாரணமாக கலை பண்பாடு துறை ஒன்றே போதுமானது. உலகம் தமிழகம் மட்டுமல்ல, உலகமெங்கும் இன்று கலையை நம்பி வாழக்கூடிய பல கோடி மக்களை வாழ வைக்கக்கூடிய ஒரே இடம் கலை பண்பாட்டு துறை. தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டு துறையில் பணியாற்றி வரக்கூடிய, இன்னும் நமது கலை பண்பாட்டுக்கு துறையில் வாழ்ந்து வரக்கூடிய அன்பு தெய்வமாக விளங்கக்கூடியவர், மதிப்புக்கும் மரியாதைக்குரியவர் ஐயா காந்தி அவர்கள். ஆனால் இயக்குனர் அவர்கள் இந்த கலைஞர்களுக்காக எவ்வளவோ சில நன்மைகள் செய்திருக்கிறார், நல உதவிகளும் செய்திருக்கிறார், இன்னும் செய்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு உறுதுணையாக ஒரு கண்ணு இருந்தால் போதாது, மறுகண்ணு வேண்டும் என்ற பழமொழி போல் உறுதுணையாக இணை இயக்குநராக தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் இணை இயக்குனர் ஐயப்பா ஹேமநாதன் அவர்கள் எங்களுக்காக பல ஆண்டுகளாக, சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கு சில நன்மைகளை செய்து கொண்டு வருகிறார், இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவர்களுக்கும் அந்த கலை பண்பாட்டுத்துறையில் பணியாற்றி வரக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் உள்ள கலைஞர்கள் அனைவர்களுக்குமே எங்கள் கலைமகள் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் எனக்கு ஆசிரியராக விளங்கக்கூடிய இப்பொழுது நாடக குருவாக விளங்கக்கூடிய அருமை நண்பர் ஆனால் மணி அவர்களும் சுக்கான் அவர்களும் இந்த கலைமகள் நாடக சபை கலைக்குழு கலைஞர்கள் அனைவருடைய சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.